Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலுகளில் கேட்கப்பட்ட ஒருமை பன்மை பிழை அறிதல் அப்படின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது நம்மளுடைய தமிழ்ல வந்து திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்துல மொத்தம் எத்தனை வினாக்கள் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நூறு வினாக்கள். அந்த நூறு வினாக்கள்ல இருந்து கிட்டத்தட்ட எண்பத்தைந்து கேள்விகள் இலக்கண பகுதியிலிருந்தும் பதினைந்து இலக்கிய மற்றும் உரைநடை பகுதிகளிலிருந்தும் கேட்கப்படுது. இந்த எண்பத்தி ஐந்து கேள்விகள் எத்தனை அலகுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு அலகாகவும், இந்த இருபத்தஞ்சு அதாவது பதினஞ்சு கேள்விகள் வந்து கடைசி ஒரு அலகு அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்கன்னா பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அலகுகளாக இது வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய அலகாக இருக்கிற இலக்கணம் அப்படின்ற பகுதியிலிருந்து மொத்தம் எத்தனை வினாக்கள் கேட்கறாங்க. இப்ப வந்து நம்மளுக்கு வினாக்கள் எல்லாமே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா இவ்வளவு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, நிர்ணயிக்கப்பட்ட அளவுகளாக கொடுத்திருக்காங்க. அப்ப இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் அலகான இலக்கணத்திலிருந்து இருபத்தைந்து வினாக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா கேட்கறாங்க. இந்த இலக்கணம் அப்படின்றது ரெண்டு பகுதியா இருக்கு. ஒன்னு எழுத்து, இன்னொன்னு சொல் அப்படின்னு ரெண்டு பகுதியாக இருக்கு. அடுத்ததா சொல்லகராதியில இருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் கேட்கறாங்க. எழுதும் திறன்ல இருந்து ஒரு பதினைந்து கேள்வி, கலைச்சொற்கள்ல இருந்து ஒரு பத்து கேள்விகள், வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன்ல இருந்து ஒரு பதினைந்து கேள்விகள், எளிய மொழிபெயர்ப்பு அதுல இருந்து ஒரு ஐந்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி எண்பத்தி ஐந்து கேள்விகள் கேட்கறாங்க. இதை மையமாக கொண்டு நம்ம ஒவ்வொரு தலைப்புகளாக இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒருமை பன்மை பிழை அறிதல் அப்படிங்கிற இந்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய முதல் டாபிக்கா இருக்கிற எழுத்து அப்படிங்கிறதுல இருக்கக்கூடியது தான் அந்த ஒருமை பன்மை பிழை அறிதல். இதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது எல்லாமே வேர்ச்சொல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமூற்றா மாற்றுறது, இது எல்லாமே சொல்ல சொல்ல அதாவது சொல், அது இலக்கணத்தினுடைய அடுத்த டாபிக்கா இருக்கிற சொல்லுக்கு போகும். சரிங்களா? சோ இதுல முதல் கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஏனையோர் புது புறமுதுகிட்டு காட்டி ஓடி பிழைத்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏனையோர் அப்படின்னா அது பலர் பால்னு இருக்கு. அதுல ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம். ஆனா புறமுதுகு காட்டி ஓடுனாங்கன்னா மேக்சிமம் யாரை தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆண் தான், ஆண் பாலை தான் என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. ஆனா அந்த காலத்துல வந்துட்டு என்ன செஞ்சிருந்தாங்கன்னா போர் வீரர்களாக பெண்களும் இருந்தாங்க. அப்ப அப்படி பாத்தீங்கன்னா ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் அப்படின்னு அர்விகுதி தான் என்ன செய்யணும் அப்படின்னா வரணும். ஏனையோர் அப்படின்னு சொல்லும் போது அர்விகுதிகள் வரணும். சரிங்களா? ஏன்னா பிழைத்தனர் இதுவும் பலர்பால். ஆனா பிழைத்தார் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரே ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் குறிக்கக்கூடியதாக இருக்கும். பிழைத்தான்னா ஆண்பால், பிழைத்ததுன்னா அக்ரிணையை குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரி. அடுத்ததா இது பழம் அல்ல இவை பழம் அன்று. அதாவது இது அப்படின்னா அது ஒருமையை குறிக்கக்கூடியது. இது ஒரு மாடு, சரிங்களா? இது ஒரு குதிரை, இது ஒரு பழம் அப்படின்னு ஒன்னே ஒன்ன குறிக்கிறது. இது எல்லாமே மாடு அப்படின்னு சொல்றது இதெல்லாம்னு சொல்ல மாட்டோம், இவை எல்லாம் மாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். இவை எல்லாம் மாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவைகள் எல்லாம் மாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப இவை மாடுகள் அப்படின்னு ஒண்ணு கொடுக்கலாம், இவைகள் மாடுகள் அப்படின்னு கொடுக்கலாம். இப்ப நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இன்னொரு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அதை நம்ம முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அப்ப இது பழம் அன்று, இது எருமை அன்று, இது என்னுடையதன்று அப்படின்னா வந்துச்சு அப்படின்னா அன்றுன்றது போடணும். சரிங்களா? இது என்னுடையதன்று, என்னுடையதன்று, இது குரங்கன்று, இது பழமன்று, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியது. அப்போ அன்றுன்றது இது பழமன்று, இது பழமன்று, இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஏதோ ஒண்ணுதான் வரணும். ஏன்னா இதுங்கிறது ஒருமை, ஒருமைக்கு என்னது அன்றுன்ற விகுதி வரணும். சரிங்களா? பன்மைக்கு தான் அல்லன்ற விகுதி வரணும். சரி, அடுத்ததா பாருங்க, இவை பழங்கள் அல்ல, இவைகள் பழங்கள் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே மாடுன்னு சொல்லும் போது இவை மாடுகள்னு சொல்லலாம். ஆனா இங்க இருக்கிறது எல்லாமே கால்நடைகள்னு சொல்லும் போது அதுல மாடுகளும் இருக்கலாம், ஆள்நடை அதாவது ஆடுகளும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேட் புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் வந்து சொல்றேன் இவை மாடுகள், இவை மாடுகள் அப்படின்னு சொன்னேன்னா அந்த கூட்டத்துல மாடுகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப இவை கால்நடைகள்னு சொன்னேன்னா அந்த இடத்துல தப்பு. ஏன்னா அந்த கால்நடையில ஆடு இருக்கலாம், மாடு இருக்கலாம், நாய் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அப்ப இவைகள் கால்நடைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரிதான் இது பழம் அன்றுன்னு சொல்லிட்டாங்க. இவை பழங்கள் அல்லன்னு சொல்லக்கூடாது, இவைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பழங்கள்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுல என்னென்ன பழங்கள் இருக்குன்னு சொல்லல, அதுல நிறைய பழங்கள் இருக்கலாம். அப்ப இவைகள் பழங்கள் அல்ல. அப்ப அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அப்ப ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்ததான் பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. பா அப்படின்னு சொல்லும் போது பா பாக்கள், ஈ ஈக்கள், கா காக்கள் கிடையாது, இது தவறு. இப்ப இது பாருங்க, பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்து எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஈக்கள், கா அப்படின்னு என்ன அர்த்தம்? காடுகள் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. மடு அப்படின்னா நீர் நிரம்பி இருக்கக்கூடியது, மடுக்கள் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஸோ இது ரெண்டுமே என்னது அப்படின்னா தவறு. நீர் நிரம்பி இருக்கக்கூடியது எவ்வளவு இருந்தாலும் அதுக்கு பேர் ஏரி தான். கான்றது சோலை, அது எப்படி இருந்தாலும் நம்ம காடுன்னு தான் சொல்லுவோம், காடுகள்னு சொல்ல மாட்டோம். ஸோ இப்போ ஆப்ஷன் ஏ பி தான் சரி. அப்போ பி ஆப்ஷன். அடுத்து அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அப்போ இங்க பாத்தீங்கன்னா அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றனன்னு சொல்லக்கூடாது, வரவேற்றான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர்கள்ன்ட்டாங்க, அப்ப பலர்பால் இருக்காங்க. சரிங்களா? பன்மை சொல்ல போனா இப்ப இதுவும் தவறு. அவர்கள் வரவேற்கின்றனன்னு சொல்லக்கூடாது, அப்ப இதுவும் தவறு. அவர்கள் வரவேற்றார்கள் அல்லது வரவேற்றனர் அப்படின்னு வரணும்.
ஆனா அர்விகுதி இருந்தா அர்விகுதி வரணும் அப்படின்றது மாதிரி கல்விகுதி இருந்தா கல்விகுதி வரணும். அவர்கள் வரவேற்றார்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு சென்டென்ஸ், ஆப்ஷன் ஏ. அடுத்து தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்றான்னு சொல்லக்கூடாது. தொல்காப்பியரினுடைய அந்த தமிழினுடைய உயர்வு கருதி என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும், அல்லது என்றார் அப்படின்னு சொல்லணும். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார் அல்லது என்றார் அப்படின்னு சொல்லணும். ஒன்னு இறந்த காலம் அல்லது நிகழ்காலத்துல சொல்லணும். என்பார்னு சொல்லக்கூடாது, என்கிறதுன்னு சொல்லக்கூடாது. அப்ப ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். அர்விகுதி. கலிங்க வீரர்கள், நீங்க கேட்கலாம் இங்க கல்விகுதி வந்திருக்கலாம், இங்கேயும் கல்விகுதி தானே வரணும் அப்படின்னு சொல்லி போடலாம். ஆனா கலிங்க வீரர்கள்ன்ட்டாங்க, அப்ப பன்மை. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர்னு தான் சொல்லணும், ஓடினார்கள்னு சொல்லக்கூடாது. ஓடினர் அர்விகுதியில முடிக்கணும். சில இடங்கள்ல கல்விகுதிகள் வரும்போது அந்த இடத்துல அர்விகுதியும் வரும். அடுத்து அவள் அன்று. நமக்கு தெரியும் அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அவள் அன்றுன்னு சொல்லக்கூடாது, அவள் அல்லல், அவன் அல்லன், அவர்கள் அல்லர். சரிங்களா? அவர்கள் அல்லர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பி தப்பினார்கள். மதியழகன் ஒரே ஒருத்தனை சொல்லிட்டாங்க. அப்ப தப்பினார்கள்னா அங்க நிறைய பேர் இல்லைல்ல, அப்ப இந்த விகுதி தவறு. தப்பினான் இது சரி. மதியழகன்ற ஒரு ஆண்பால் தப்பினான்ற ஒரு விகுதியை வச்சு முடிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, மதியழகன் அப்படின்ற எழுவாய் தப்பின அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பழவின் பால். அப்ப இதுவும் தப்பு. தப்பியதுன்னு சொல்லக்கூடாது, இதுவும் தப்பு. ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்து அதை செய்தது நான் அன்று. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதை செய்தது நான் அல்ல, நான் அல்ல. சரிங்களா? நான் அல்லன், நான் கிடையாது அப்படின்னு சொல்றது. அன்று என்பது ஒருமைக்கும் தான், அதை செய்தது நான் அல்லன். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இப்ப இதுவும் தவறு. பகைவர் நீவீர் அல்லீர்னு வரணும். இவை பழங்கள் அல்ல. ஏன்னா இவைன்னு சொல்லும் போது நிறைய பழங்கள் இருக்கு. நமக்கு ஒண்ணு வந்துச்சுன்னா என்ன சொல்லணும், அன்றுன்னு வரணும். நிறைய வந்ததுன்னா அல்ல அப்படின்ற ஒரு விகுதியை வச்சுதான் என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம முடிப்போம். சரிங்களா? அடுத்து பிழையற்ற தொடரை தேர்க. அவர் அல்லர், அவர் அல்லர், அவர் அன்று அப்படின்லாம் கொடுப்பாங்க. அவர் அப்படின்னு சொன்னோன்னே நீங்க ஒரு ஒருமை தானே, நம்ம வந்து அன்று என்பது ஒருமைக்கும் தானே சொல்லி இந்த ஆன்சரை நிறைய பேர் சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் அல்லர் தான் வரணும். இப்ப சில நேரங்கள்ல இந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு இதுக்கு கீழே இருக்கிற ஆப்ஷன் அல்லர், அவள் அல்லல் அப்படின்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா அவளா இருந்தா அல்லல்னும் அவனா இருந்தா அல்லர்னு தான் வரணும்.
அடுத்து பிழையற்ற தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது அன்று, அது அன்று, அது அன்று. அதுன்றது ஒருமை, அன்றுன்ற விகுதி கரெக்டா, அது அன்று. சரிங்களா? அடுத்ததான் வீரர்கள் நாட்டை காத்தான் கிடையாது, காத்தனர். வீரர்கள் பலர்பால் இருப்பாங்க, அப்ப காத்தனர். காத்தது கிடையாது, காத்ததுன்னு வந்துச்சுன்னா அது வந்து அக்ரிணை, காத்தனன்னு வந்துச்சுன்னா அது பலவின் பால். ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்து புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன், அவன் அல்லன் அப்படின்னு வரணும், அவன் அல்லன். அடுத்தது பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன்னு தான் வரணும். ஏன்னா கண்ணன் அப்படின்னு வரும்போது அல்லன். கண்ணன் அன்றுன்ற ஆன்சர் நிறைய பேருக்கு சரியாக தெரிஞ்சாலும் அது தவறு. ஏன்னா அல்லன்னு வந்திருக்கும் போது நம்ம இதுக்கு தான் கரெக்டான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். நீங்க கேட்கலாம், இவர் வந்து ஆண் தானே, உணர்த்தினான்னு ஏன் போடக்கூடாது அப்படின்னு. இவருடைய உயர்வு கருதி திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார்னு தான் எழுதுவோம், இயற்றினான்னு எழுத மாட்டோம். ஏன்னா அவருடைய உயர்வு கருதி. சரிங்களா? அதனால இதை நம்ம ஏற்றுக்கொள்றோம். அடுத்து குழந்தைகள் டேஷ் என்ற உதவிகளை பிறருக்கு செய்யும். தம்மால் என்ற உதவிகளை, தம் தன்மையில பன்மை, தன்மையில பன்மை. அடுத்து உலகம் நிலைத்திருக்கிறது. விருந்தோம்பல் பெண்களினுடைய சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்கின்றனர். கம்பர் சொல்றாரு. சரிங்களா? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது. இங்க பாருங்க, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர், இது சரி. இங்க பாருங்க, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது அப்படின்னு செய்தனர் அப்படின்னு வரணும். இந்த விகுதியே தப்பு. அப்ப இது பிழையுடைய சென்டென்ஸ். இது பாருங்க, விருந்தோம்பல் பெண்களின் சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது, இது சரி. உலகம் நிலைத்திருக்கிறது, அப்ப ஆப்ஷன் டி தான் தவறு. அடுத்ததா பிழை நீக்குக. யானை படையும் குதிரை படையும் சென்றார்கள் கிடையாது, இது ரெண்டுமே அக்ரிணை. அப்ப சென்றது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ஒரு படை இருந்தா பரவாயில்ல, இங்க ரெண்டு படை இருக்கா, ரெண்டு விலங்குகளை சொல்றாங்களா, அப்ப சென்றன அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இது பலவின் பால். சரிங்களா? அடுத்தது தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். தமிழர்கள், இங்க கல்விகுதி அறிவுகுதியை பார்த்துக்கோங்க. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். தமிழர்கள்ல ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம், கலிங்க வீரர்கள்ல ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம். சரிங்களா? அப்போ பலர்பால் வினைமுற்று விகுதி. அறிந்தனன் கிடையாது, அறிந்தனன் கொடுத்தா அது பலவின் பால், அறிந்தான்னு கொடுத்தா ஆண் பால், அறிந்ததுன்னு கொடுத்தா அது அக்ரிணை. பகைவர் நீவீர் அல்லீர்னு தான் சொல்லணும். அஃது நகரத்துக்கு செல்லும் சாலை, அஃதுன்னு சொல்லக்கூடாது, எப்பவுமே அஃது அவருடையது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி வந்து ஓர் அப்படின்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி வருமோ அதே மாதிரி அஃது அப்படிங்கிறதும் ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரும். எப்படி ஒரு அப்படிங்கிறது ஒரு உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வருமோ அதே மாதிரி அதுன்றதும் ஒரு உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி தான் வரும். அப்ப அது நகரத்துக்கு செல்லும் சாலை, நகரத்திற்கு அஃது செல்லும் சாலை, இதெல்லாமே தவறு.
அது அவ பாருங்க, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இந்த அது அப்படின்னு இங்க கொடுத்துட்டாங்க, இதுல பிழை இருக்கு. இங்க உயிரெழுத்துல ஆரம்பிக்குது. அப்ப உயிரெழுத்துல ஆரம்பிச்சா அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்ததான் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். முருகன் அவர்கள் அருகில் சென்றார்கள். முருகன்ற ஒரே ஒருத்தன் அவன் அருகில் சென்றான், அவர்கள் அருகில் சென்றான்னு வரணும். அப்ப முருகன் அவர்கள் அருகில் சென்றான், ஆப்ஷன் பி. நான் அல்லேன்னு தான் வரணும். நாம் அல்லோம், நீவீர் அல்லீர். சரிங்களா? அடுத்தது பிழையற்ற தொடர். அவை அன்றுன்னு கிடையாது, அவை அல்ல. ஏன்னா அல்ல என்பது பன்மைக்கு உரியது. அப்ப அவை அல்ல, அவை இல்லைன்னு வரக்கூடாது, இது தப்பு. அவை அல்ல, இது கரெக்ட். இப்ப இதே அங்க அது கொடுத்துருந்தாங்கன்னா அது அன்று. ஆனா நம்ம கரெக்டா சொல்லணும்னா அஃது அன்றுன்னு தான் சொல்லணும். சரிங்களா? அடுத்து ஆண்பால் அல்லேன், பெண்பால் அல்லல், ஒன்றன் பால் ஒன்னே ஒன்ன குறிக்கக்கூடியது ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லும்போது அன்று. பலவின் பால், பலவின் பால் அல்ல. எப்படி சொல்லலாம்? கண்ணன் அல்லேன் அல்லது நான் அல்லேன் அப்படின்னு ஒரு ஆண்பால் பையன் சொல்றான். அவள் அல்லல். ஒன்றன் பால் மாடு அன்று, மாடு அன்று, அன்றுன்றது ஒருமைக்கு தானே. இப்ப இதே பழங்கள் அல்ல. அப்போ மூணு நாலு ரெண்டு ஒன்னு ஆப்ஷன் சி. அடுத்து கீழ்கண்டவற்றில் சரியான தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் அல்லேன் அப்படின்னு தான் வரணும். நான் அன்றுன்னு சொல்லக்கூடாது, நான் அல்லேன். நீவீர் அல்லீர். இவை நல்ல பழங்கள் அல்ல. இவைன்னு வந்துருச்சு, நல்ல பழங்கள் அல்ல. அடுத்து இவைதான் எனக்கு பிடித்த நூல்கள், ஆப்ஷன் பி. அடுத்து மூவேந்தர்கள் குறித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. ஒருமை பன்மையற்ற தொடர். மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. தொண்டி, மிசுரி, காந்தலூர் என்பவை சேர நாட்டின் துறைமுக நகர பட்டினங்களாக விளங்கியது. சேரர்களின் நாடு குடநாடு. அப்போ இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாமே பாருங்க, தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பவை சேர நாட்டின் துறைமுக பட்டினங்களாக க விளங்கின. ஏன்னா மூணு சிட்டியை குறிக்கிறாங்க, அப்ப விளங்கினன்னு தான் வரணும். சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது அப்படின்னு வரணும். ஒரே ஒரு நாடை பத்தி பேசுறாங்க. அடுத்தது பாருங்க, தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறப்படுகிறது. சொல்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆப்ஷன் ஏ தான் சரி. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். தனதுன்னு தான் சொல்லணும், தமதுன்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? Option A. அடுத்ததா மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுவாள் கிடையாது, காலத்துக்கு ஏற்ப மாறுகிறது. மொழிங்கிற ஒன்னே ஒண்ணு அது, அப்ப மாறுகிறது. அடுத்தது பிரைலி நூல்கள் உள்ளனன்னு சொல்லக்கூடாது. பிரைலி நூல்கள் சாரி பிரைலி நூல்கள் உள்ளனதான். ஏன்னா பிரைலி நூல்கள் அப்படிங்கிறது பன்மையில இருக்குது, அப்ப உள்ளனன்ற விகுதி தான் வரணும். நமக்கு கேட்டிருக்கிறது பிழையுள்ள தொடர், அப்ப இது பிழையற்ற தொடர். செயற்கை மரம் ஒன்று உள்ளது. சரிங்களா? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன.
பன்மை விகுதி உள்ளன. மின் இதழ்கள் நிறைய உள்ளது. சரி, இதுவும் உள்ளன, இதுவும் சரி. அப்ப எது தவறானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் தவறு. இன்று பேருந்துகள் ஓடாதுன்னு போடக்கூடாது, ஓடான்னு சொல்லணும். பேருந்துகள் ஓடா, பேருந்துகள்னு பன்மை விகுதி வரும்போது இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும். அடுத்தது, சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினரை போற்றினர் அப்படின்னு சொல்றாங்க. சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினரை போற்றினர். சரிங்களா? போற்றினான்னு சொல்லக்கூடாது. அடுத்து, மணிகளால் காவடியை அழகுபடுத்துகின்றனர். சரி, பிழையுள்ள தொடர் கேட்டிருக்காங்க. காவடியின் அமைப்புக்கேற்ப சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி என அழைக்கப்படுகிறதுன்னு போடணும். இது தவறு. பழமையை உணர கலைகள் துணை செய்கின்றன. கலைகள் பன்மை விகுதி அப்ப சரிங்களா? தேவராட்டம் எளிய ஒப்பனையுடன் நிகழ்த்தப்படுகிறது. ஒன்னே ஒன்ன குறிக்கிறது ஒருமை. அவன் கவிஞன் அன்று கிடையாது, அல்லன். அடுத்து, உயர்ந்தோர் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். சரி, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். அடுத்தது, சிறுவன் தனது கையில் புத்தகம் வைத்திருந்தான். இங்க இன்னொரு கொஸ்டின் இருக்கு, என்னன்னு பாருங்க. உயர்ந்தோர் தன்னைத்தானே கிடையாது. உயர்ந்தோர்னு சொல்லும் போது இது பலர் பால். அப்ப எப்படி வரணும்? தம்மை தாமேன்னு வரணும். தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். அப்ப ஏ ஆப்ஷன் தவறு, பியும் தவறு. நாய் தனது தலையை ஆட்டியது. இந்த இடத்துல தமது தலைன்னு போடலாமா? போடக்கூடாது. அப்ப இது சரி. குழந்தைகள் தன்னால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்தன. குழந்தைகள்னு பன்மை விகுதி கொடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? தம்மாள்னு போடணும். அப்ப ஏ பி டி மூணுமே தவறு, சி மட்டும் சரி. மாங்காய்கள் மட்டுமே வடுப்படுகிறது. மாங்காய்கள் அப்படின்னு சொல்லி இங்க பன்மையில கொடுத்துட்டாங்க. அப்ப வடுப்படுகின்றன, ஆப்ஷன் பி. அடுத்ததா, நான் பாடத்தை படித்தேன். நாங்கள் பாடத்தை படித்தோம் அப்படின்னு வரணும். நாம் பாடத்தை படிப்போம் அப்படின்னு வரணும். நான் படித்தேன் அப்படின்னு வரணும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்ததா அஃது அல்லவை. இது எல்லாமே அஃது அஃதுன்னு ஆரம்பிக்குது. சரி, அப்ப அடுத்ததை பார்ப்போம். அஃது அல்லவைன்னு சொல்லக்கூடாது, அஃது அல்லன்னு சொல்லக்கூடாது. அஃதுன்னு சொல்லும் போது அதுன்ற ஒருமை பொருளை குறிக்கக்கூடியது. அப்ப அன்றுன்றதான் ஒருமைக்குரிய ஒரு பொருள், ஆப்ஷன் பி. அடுத்து, நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது. பிழையற்ற தொடர் கேட்கிறாங்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. ஏன்னா இங்க மரங்கள்ன்ற பன்மை விகுதி வருது. அப்ப அதுக்கேத்த மாதிரி ஆன்சர் சி. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றது. கல்வி நிலையங்கள்னு பன்மை விகுதி வருது, அப்ப மாறி வருகின்றன. அடுத்தது, மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மாணவர் அப்படின்னு சொல்றாங்க, அப்ப இது தவறு. மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்ன்றதும் தவறு. மாணவர்கள் கல்வி விகுதி, விளையாடி கொண்டிருக்கிறார்கள் கல்வி விகுதி, ஆப்ஷன் ஏ சரி. என் பள்ளி பருவத்தில் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றது. நினைவுகள்ன்ட்டாங்க, அப்ப எழுகின்றன, ஆப்ஷன் சி. அடுத்து, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளது. நீர்நிலைகள்னு பன்மை விதி வரும்போது உள்ளனன்னு வரணும். அப்ப இது எல்லாமே தவறு. அடுத்ததா, மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன.
புரிகின்றது. மலைன்னு ஒன்னே ஒன்ன மட்டும் தான் சொல்றாங்க. அடுத்ததான் நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்திருந்தன அல்லது அமைந்துள்ளன, ஆப்ஷன் டி. அடுத்து லக்ஷ்மி கூப்பிடுவாள், ஆப்ஷன் டி. அடுத்தது சென்னை என்ற நகரம், சென்னை என்னும் நகரம், ஆப்ஷன் டி. அடுத்து அவை பறந்து சென்றது, அவை அப்படின்னு சொல்லும் போது பன்மை, பறந்து சென்றன. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவையாக இருந்தன, உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவையாக இருந்தன. அடுத்து தலைவர் தனது கையால் தமது கையால் பரிசுகளை வழங்கினார். பிழையான தொடர் கேட்டிருக்காங்க, இது பிழையற்றது. தலைவருடைய உயர்வு கருதி நம்ம தமதுன்னு தான் எடுத்துக்கிறோம், அப்ப இது சரி. சிறுமி தனது கையில் புத்தகம் வைத்திருந்தால் சரி. கன்று தனது தலையாட்டியது சரி. இவைதாம் எனக்கு பிடித்த புத்தகங்கள் அப்படின்னு வரணும். அப்ப இதுதான் தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். அடுத்து அவன் நெறியோடு நின்று காவல் காக்கின்றான். அவன் நெறியோடு நின்று காவல் காக்கிறார்கள்னு வரக்கூடாது, இது தவறு. காக்கிறார்னு வரக்கூடாது. இப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள், தந்தைன்ற உயர்வு கருதி என்ன செய்வாரு, நுழைந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். நுழைந்தார்கள்னு சொல்லக்கூடாது, பன்மையாக்கிடக்கூடாது, நுழைந்தார் அப்படின்னு சொல்லணும். அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஈன்றது உயிரெழுத்து, அப்ப அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அப்போ ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி மனிதர் மருத்துவத்தை பற்றி எப்போதும் அறிந்து கொண்டார். மனிதர் மனிதர் கிடையாது, மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள். கல்வி விதிகள்ல முடிஞ்சிருக்கு. ஸோ அப்ப இதோட என்ன செய்யுது அப்படின்னா நம்ம இந்த ஒருமை பன்மை பிழையினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ வந்து முடியுது. செகண்ட் பார்ட்டை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய டெஸ்ட் பிராக்டிஸ் போடணும். டெஸ்ட் பிராக்டிஸ் போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த எண்பத்தைந்து பகுதி அந்த இலக்கண பகுதிகளில் வந்து நீங்க ஸ்ட்ராங் ஆக முடியும். இதுக்காகவே நம்மளோட டார்கெட் அச்சீவர்ஸ்ல eighty five days test series வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுல ஜாயின் பண்ணுங்க. நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நாங்க வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் எடுத்திருக்கோம். அதுல வந்து ஆறுல இருந்து பன்னிரெண்டு பழைய புத்தகம், புதிய புத்தகம், அதே மாதிரி சிறப்பு தமிழ், கவர்மெண்ட் மெட்டீரியல் எல்லாமே கவர் பண்ணி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thank you.